இது வந்து ரீசைக்கிளபிள் கார்ட்போர்ட்ஸ், பிளாஸ்டிக் அப்படியான சாமானை நான் இதுக்குள்ளே போட்டு கலெக்ட் பண்ணுவேன். அதுக்கு தான் இந்த கலெக்ஷன். அதே மாதிரி ரீசைக்கிள் பண்ண இயலாத குப்பைகள் இதுக்குள்ளே வரும். சரிதானே? இது ரீசைக்கிள் பண்ண இயலாத, இது கார்பேஜ் பின்னுக்குள்ளே போகும். இதில் உங்களுக்கு தெரியும், இது கம்போஸ்ட் பண்ணக்கூடிய சாமான். அதாவது கிச்சன் வேஸ்ட்டுன்னு சொல்லுவோம் என்ன, கிச்சன் வேஸ்ட்டில் வர கம்போஸ்ட் பண்ணக்கூடிய சாமான்கள் எல்லாம் இதுக்குள்ளே வரும். இந்த வாழைப்பழத்தோல், மற்றது முட்டைக்கோது, ரைட், இதுக்குள்ளே இருக்கிற எல்லாமே கம்போஸ்ட் பண்ணலாம். முட்டைக்கோது, இப்படியான சாமான்கள் இதுகளை நான் வேறையாக போடுவேன். இதுக்கண்டு ஒரு தனி பேக்கும் இருக்குது, அதை காட்டுறேன் பாருங்க. ஒரு க்ரீன் பேக். இந்த பேக் வந்து கம்போஸ்ட் பண்ணக்கூடிய பேக். சரி, அதை கலெக்ட் பண்ணி கிட்டத்தட்ட இது ஒரு கிழமைக்குள்ளே அல்லது 2 கிழமைக்குள்ளே இது ஃபுல்லாயிடும். பாருங்கள், இது என்ற கார்டன். இதில் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்க எல்லா விதமான வீட்டு தோட்டத்தில் இருக்கிற கொய்யா, மாதுளை, வாழை, இப்படி சொல்லுங்கள், எல்லா சாமானும் இருக்குது. நான் இதுக்கு ஒரு ரசாயன உரங்களும் போடுறேன் இல்லை. எல்லாம் வந்து வீட்டில் நாங்கள் சேகரிக்கிற இந்த கம்போஸ்ட் பண்ணக்கூடிய சாமான்களை தான் போட்டுருக்குறீங்க. பாருங்க, ஒரு இது கூட விழுந்திருக்கு. என்ன நல்லா இது ரத்த சிவப்பான ஒரு தோடம்பழம். இது ஒரு ரத்த சிவப்பான தோடம்பழம் என்ற வீட்டு தோட்டத்தில் வந்தது. இங்கே நிறைய காய்ச்சிருக்கு பாருங்க, தோடம்பழம் காய்ச்சிருக்கு. இது இந்த வீட்டு தோட்டம். இதுக்கு இஞ்சால என்னட்ட நல்ல மாமரம் இருக்குது, நல்லா காய்க்கும். இதுக்கும் அப்படி தான் கம்போஸ்ட் பண்ண சாமான்கள்லாம் கொண்டு வந்து தாட்டிருக்கு. ஒரு சுத்தவரை ஒரு அகழி மாதிரி வட்டி போட்டு கொண்டு வந்து தாப்பன். இதுவும் பார்த்தீங்களா, ஒரு ஒட்டு மரம் அந்த தெரியுது, ஒட்டு ஒட்டு மரம். இஞ்சால பக்கம் நல்ல ஒரு கொய்யா மரம் நிற்குது. இப்போ நல்லா ப்ரூன் பண்ணி போட்டுக்கிறேன், நல்லா காய காய்க்கும். இதில் எல்லாமே என் கிச்சன் வேஸ்ட்டில் வார உரங்களை தான் பாவிக்கிறேன் நான். கிச்சன் வேஸ்ட் தான் இங்கே எல்லாம் போட்டிருக்கு. எங்களுக்கு கவுன்சில் வந்து 3 பின் தந்திருக்கும். ஒன்று வந்து க்ரீன் பின், பெரிய வேஸ்ட்டுகளை பச்சை, அதாவது தாவரங்கள்லேருந்து வர மரங்கள் வெட்டின புல் வெட்டின புல்லுகளை போடலாம். ஆனால் அநேகமான தடியழுதுகள் நான் போட்டுக்கணும். இப்போ இது பெரிய மரங்களை வெட்டி போட்டு சின்ன சின்ன வெட்டி போட்டு போட போகிறோம். அதே மாதிரி இங்கேயால பார்த்தீங்கன்னா பாக்ஸுகள் கார்ட்டூன் அதுகளை போட்டிருக்கிறேன். இதுக்குள்ளே இது வந்து உங்களுக்கு தெரிஞ்ச இது எம்டியாக இருக்குது. இது வந்து ஒவ்வொரு வெனிஸ்டேயும் எங்களுக்கு கலெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறது என்ற அந்த கம்போஸ்ட் பண்ணக்கூடிய பின் கம்போஸ்ட் பண்ணி என்ன செய்திருக்கிறேன். இது வந்து இப்படி சும்மா சிம்பிள் ஒரு 60 லிட்டர் கொள்கலம் கொள்ளக்கூடிய சாதாரண ஒரு பின் தான் நான் செய்கிறேன். சரியா, இதுக்கு அதுதான் பாவிக்கிறேன். இப்போ நான் இப்போ கனகாலமாக பாய்ச்சேன். அஞ்சு பாருங்க, இதுக்குள்ளே எல்லாம் போட்டுக்கிறேன், எல்லா சாமானும் எல்லாம். இங்கே புழுக்கள் நிற்கிறார், தெரியுதா? புழு இங்கே பாருங்க, புழு நிற்குது. எத்தனை புழு நிற்குன்னு பாருங்க, சூப்பராக. இது வந்து சிவப்பு புழு. சரியே, நல்ல சந்தோஷமாக இருக்கு. என்ன சிவப்பு புழு, இங்கே புழுக்கள் இருக்குது எக்கச்சக்கமாக. கடவுளை, இஞ்சி எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு. அவ்வளோ இதை சாப்பிட்டு அப்படியே கீழே போய் பார்த்தா கீழேக்கு பார்க்கக்குள்ளே அப்படியே உக்கி போய் நல்ல சூப்பரான சாமான் இருப்பார். என்ன இங்கே பாருங்க, எல்லா இடமும் புழுக்கள் நிற்குது. சிம்பிளான சாமான். இதில் இப்போ எனக்கு ஒரு வேலி ஒன்று இருக்குன்னா இங்கே பாருங்க, இங்கே கவர்லேயும் நிறைய புழுக்கள் நிற்கணும். இவ வந்து சரியான எக்ஸ்பென்சிவான சாமான் இங்கே விற்கிறவ. நான் ஒரு நாளும் வாங்கியில்லை. இது தண்டை பாட்டிலே எங்கிட்ட வீட்டை நான் கொண்டு வந்து போடவும் இல்லை. தாங்களாயே உருவாகி கொண்டு பெருகி கொண்டு வரினோம். பெல் டபுள் ட்ரிபிளாக மாறி மாறி தாங்கள் தங்கட பாட்டில் பெருகி கொண்டு வரினோம். சரியா? இப்போ நான் இது கருப்பாக வரும், கொஞ்சம் காலத்தில் கருப்பாக வந்துடும். இது கீழே இருக்கிற கருப்பாக இருக்கும் இப்போ. ரைட், இதுக்கு கீழே நல்லா கருப்பாக இருப்பார். ரைட், பாருங்கள், எல்லாம் garden waste, sorry not garden waste, kitchen waste, kitchen compost பண்ணக்கூடிய சாமான்கள். கடையில் வாங்குறேன்னா இது சரியான விலை வரும். விலைக்காண்டி இல்லை, இது ஒரு சந்தோஷத்தில் செய்ய வேணும். விலைக்காயில் ஒரு விரும்பி செய்ய வேணும். நாங்களும் ஈடுபடுறோம் இப்படியான இதில் என்றக்காண்டி செய்த சாமான் சரியான சிம்பிள். எல்லாரும் நீங்கள் உங்களோட வீட்டையே செய்யலாம். இப்படி சிம்பிளாக ஒரு பின்னை அடுத்து செப்பரேட்டாக வைங்கோ, நல்லா இருக்கும். சரிதானே? சிம்பிளான ஒரு இது. சரி உறவுகளே, நான் சும்மா உங்களுக்கு ஒருக்கா சின்ன ஒரு ப்ரொமோஷனாக காட்டுவோம்னு நினைக்கிறேன். சரிதானே? இதுதான் என் குட்டி கார்டன் உண்டு. இப்போ பாருங்கள், இதில் டிம்பரை பாருங்கள், சைடில் ஒரு டிம்பரை போட்டு எங்கிட்ட வீட்டில் இருக்கிற சாமான்களையே இப்படி செய்ய நல்லா இருக்கும். எனக்கு இப்படி இதில் ஒரு விருப்பம், இப்படி சின்ன சின்ன இன்ட்ரெஸ்டிங்காக செய்கிறதுக்கு. சரி, சும்மா எல்லாத்தையும் என்னென்னு சொல்கிறது, ஒரு அங்கே பாருங்க, இந்த ஃபென்ஸ் இப்படி தான் இருக்கும். எனக்கு இது விருப்பம், ஒரு பழமையில் செய்ய விருப்பம். கனவேர் வந்து சொல்லிவிடும், சரி என்ன சரி ஒரு வடிவாக ஒரு ஸ்டீல் ஃபென்ஸ் அடியுங்க அது செய்யுங்க உண்டு. இல்லை அப்போ எனக்கு இதுதான் விருப்பம். விருப்பமானது தானே செய்யலாம். சும்மா இன்னொருத்தன் செய்கிறான் நன்றாக்காண்டி நாங்கள் செய்யக்கூடாது. எங்களுக்கு எது விருப்பமோ அதை தான் செய்யணும். இன்னொருத்தன் ஸ்டீல் ஃபென்ஸ் அடிக்கிறான் அல்லது கான்க்ரீட் வால் போடுறான்ன்றக்காண்டி நாங்கள் போடல தானே. எங்களுக்கு எது விருப்பமோ, இது பாருங்க, இதில் எனக்கு விருப்பம் புரியும். எங்களுக்கு எது விருப்பமோ அதை தான் நாங்கள் செய்ய வேணும். ஓகே, நான் என்னது கண்ணாண்ட இது பாருங்க, ஒரு மாங்கன்று ஒன்று வச்சு வளர்க்குறேன், யாருக்காவது கிஃப்டாக கொடுக்குறதுக்காக. இது ஒரு மரத்தில் இப்படி வச்சு, ஒரு மரத்தில் இப்படி வால் ஹேங்கர் மாதிரி வச்சு அழகாக இருக்கட்டும் கொண்டு வச்சுருக்கிறேன். அது அதே மாதிரி நான் இஞ்சால் பாருங்க, இந்த க்ரீன் ஏரியா. இது இந்த பாலை கூட நல்ல வடிவாக இருக்கணுமெண்டு அந்த பாலையை கொண்டு வந்து விழுகிற பாலைகள் இருக்குது, அது சும்மா ஒரு அடுக்கி வச்சுக்கிறேன்னு ஒரு வடிவாக இருக்கட்டுமாண்டு நல்லா இருக்குல்ல? சரிதானே? நான் என் கார்டன். ஓகே,
இது கொக்கத்தடி பார்த்தீங்களே, கொக்கத்தடி. இது என் கொக்கத்தடி. இந்த மேலுக்கு எட்டாத இடத்த இருக்கிற மெண்டரின் அதில் பிடுங்குறதுக்காண்டி ஒரு கொக்கத்தடி செய்து வச்சுக்கிறோம். அதே மாதிரி இங்கால நல்ல கறிவேப்பிலை இதுகள் இருக்குது. இங்காலே மாரி நல்ல இது இன்னும் ஒரு பக்க தோட்டம், மாமரங்கள் இருக்குது. ஓகே உறவுகளா, சந்திப்போம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேடா, பாய்.